இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23/6/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 8 மணி ஷோவில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்தது. 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் சூப்பராக வந்தது. 8ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம் மேபி. பட் இருந்தாலும் நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாற்றி கொடுத்துருந்தோம். ஆனால் இருந்தாலும் நமக்கு 8ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் 8ஆம் நம்பர் மாறி தான் கொடுத்தோம். 816 அப்படிங்கிற நம்பர் வந்திருந்தது. நம்ம என்ன கொடுத்தோம், 316 அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்த ரெண்டு நம்பருமே எதிர்பார்த்தோம். 8 3ங்கிற ரெண்டு நம்பருமே எதிர்பார்த்தோம். நம்ம 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 3ஆம் நம்பரை கொண்டு வந்துட்டோம். ஆனால் இருந்தால் நமக்கு அடித்த நம்பர் வந்து 816. ஆனால் நமக்கு 16ங்கிற நம்பர் நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 446னு கொடுத்தாங்க. பட் 4ஆம் நம்பர் நம்ம கொடுக்கவே இல்லை, 1ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். 6 மணி ஷோவுக்கு அது மேட்ச் ஆகலை. சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 மணி ஷோவில் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருது. நமக்கு என்னென்ன நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா நேற்று புறாமல் 227 73. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 874 46. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 49 816. சரிங்களா? இதுதான் நமக்கு அடித்தாங்க. இதை பேச வச்சு தான் நம்ம நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது, என்னம்மா நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நாளைய 1 மணி ரிசல்ட் எப்படி நமக்கு 773 நம்ம காலையில் என்ன கொடுத்தோம், சூப்பராக வின்னிங் கொடுத்தோம். 3ஆம் நம்பர் சி போர்டில் வச்சு கொடுத்தோம், சூப்பராக வந்துருந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, நாளைக்கு 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா கிடைக்கிற நம்பர் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி அடிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சு ப்ளே பண்ணுவாங்க. ஒரு அருமையான மெத்தடில் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து ஏ போர்டில் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு, ஏபிபிசியில் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த நம்பர் என்னென்ன நம்பருங்கிற நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். நாளைக்கு 2 நம்பர், அதாவது சி போர்டில் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 நம்பருமே நமக்கு நாளைய எடுக்க ஒரு ABBC A board, B board, C board 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 3 நம்பர் வேணால் கொடுக்குறோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நாளைக்கு அந்தளவுக்கு நம்ம வந்து தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். இந்த ட்ரானா 773, அதே மாதிரி 446, 816, இந்த ரெண்டு ரிசல்ட்டை வச்சு கனெக்ட் பண்ணும்போது நமக்கு நாளைக்கு ஒரு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் டிஜிட் அப்படியே நம்ம கொடுக்குற நம்பர் நீங்கள் வச்சு பாருங்கள். இல்லை அப்படியே ஏபிபிசிஎஸ்சி போகிறதா இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்பர் கொடுக்க போகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச 3 நம்பர் என்னன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்காது. அதனால தான் அதை கொடுக்குறேன். நீங்கள் மற்ற ட்ராவலில் நம்ம சொல்லி கொடுக்க மாட்டோம், வச்சு பாருங்கன்னு கொடுப்போம். நமக்கு நம்பர் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா கரெக்டாக கொடுத்துரும். அந்த மாதிரி தான் வரப்போகுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் நம்ம நாளைக்கு கொடுக்க போகிறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை dear தான் பார்க்க போகிறோம். 1 மணி ஷோ. 1 மணி ஷோ நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 3ஆம் நம்பர் வருது, 8க்கு 3 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நான் கொடுக்குறங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் நீங்கள் எப்போயுமே வந்து ஒரு நம்பர் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுன்னா தான் நீங்கள் வைக்கணும். சும்மா நீங்களாக வந்து கணக்கு வைக்கக்கூடாது. உங்களுக்கு அது ஓகே, இது இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வரும் அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு திருப்தியாக தெளிவாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை அடுத்தபடி நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்குற காசை வந்து நம்ம கொடுக்குற நம்ம உழைப்பை போட்டு எடுக்கிற காசு கண்டிப்பாக அதை பேஸை வச்சு தான் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 3ஆம் நம்பர் வரலன்னு நாங்கள் வரும், 9ஆம் நம்பர் வரும். என்னங்க 8க்கு 9 வருமா அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு அப்படி தான் காமிக்குது, பார்க்கலாம். ஏன்னா 7க்கு 9ங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 7ஆம் நம்பர் நேற்று அடிச்சாங்க இல்லையா, 7க்கு 4ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா 6 மணி ரிசல்ட்டு. அந்த இடத்துல வந்து நமக்கு 7க்கு 9 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி 1 மணி ரிசல்ட்டில் உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பர் அதே மாதிரி ப்ளஸ் 9 நம்பர், இது 2 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். அதை பேச வச்சு தான் நமக்கு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 3 அல்லது 9 அப்படிங்கிற 2 நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 8க்கு 3 8க்கு 9 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8உடைய பவர், அதுக்கு பக்கத்து நம்பர் 9, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது கணக்கு மட்டும் கிடையாது, 7ஆம் நம்பரும் கொஞ்சம் பேஸாக தான் நம்ம கொடுக்குறோம். 7க்கு 9ங்கிற அந்த பேஸில் கொடுக்குறோம். வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு மறுபடியும் எனக்கு வந்து டவுட்டில் இருக்க வேண்டிய நம்பர் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் நம்ம மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு திரும்ப 6ஆம் நம்பருக்கு கொடுப்பாங்களாங்க அப்படின்னா கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இல்லாமல் அப்படியே வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4 நம்பர் டைம் 3 டைம் 4 டைம் வச்சாங்க இல்லையா 4ஆம் நம்பர், அது மாதிரி மறுபடியும் வந்து 6ஆம் நம்பர் திரும்ப கொண்டாந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா 446 816. சரிங்களா? 446 816க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதுதான். இந்த மாதிரி தான் வருது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். 6ஆம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. திரும்ப 6ஆம் நம்பர் ஆடினா கூட நமக்கு 3 6 அப்படிங்கிற மாதிரி தான் வரும். சரிங்களா? 3 6 வரும். இப்படி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் எடுத்துங்க. வர்றப்ப நம்ம கொடுத்துடணும், வரல அப்படின்னு நம்ம ஒதுக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் இது வரல அப்படின்னா 2ஆம் நம்பர் தான். இது 6ஆம் நம்பர் வரலன்னா 2ஆம் நம்பர் தான் வரும் அந்த இடத்துல. எப்படின்னா 6 6 2ன்னு தான் கொடுப்பாங்க. 6க்கு 6ஆம் நம்பர் வந்துருச்சுன்னா நமக்கு ஓகே, 6ஆம் நம்பர் ஓகே. 6ஆம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி சி போர்டில் யாருக்காச்சும் 6 2 அப்படிங்கிற 2 நம்பருமே நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 2 கணக்கு வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் கொடுக்குறோம். சரிங்களா? A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். 773, அதே மாதிரி 446 816 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி அந்த நம்பர் கொடுத்துருக்காங்களே அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா ஏசியில் வந்து 36 அப்படிங்கிற அந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 36 அப்படிங்கிற நம்பர் ஏசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அந்த மாதிரி ஏதாவது ஏபிபிசிஎஸ்சி 36 வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் மறுபடியும் எனக்கு ஒரு 4ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால அங்கே 4 நம்பர்னால் நம்ம என்ன கொடுக்குறோன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பரில் அதாவது 946 அப்படின்னு மேட்ச் ஆகலாம், இல்லை 342 அப்படிங்கிறது மேட்ச் ஆகலாம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம வீடியோவில் கடைசியில் சொல்கிற ஒரு 3 நம்பர் மட்டுமே கொடுக்குறேன். அந்த நம்பரை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க பாருங்கள். இப்போ வந்து 8க்கு 3ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 8க்கு 9ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுதான் வருது எனக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டில் வந்து எனக்கு இந்த ரெண்டு நம்பருமே டவுட் இருக்குது. 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதாவது 3ஆம் நம்பர், அதாவது 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நமக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது தெரியுது. அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா, அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதை கணக்கை வச்சு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோன்னா 346 அப்படிங்கிற அந்த மெத்தடும், அதே மாதிரி இன்னொரு மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 5ஆம் நம்பர் பி போர்டில் 5ஆம் நம்பர். ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா 1க்கு 5 1க்கு 4, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் தான். அதாவது 346, அதே மாதிரி 952, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 3 நம்பர் என்னங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மேட்டரில் 4ஆம் நம்பர் 346ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய. அதே வந்து நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். 816 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 6க்கு 6 திரும்ப அடிக்கலாமா? அதே மாதிரி 1க்கு 4, அதே மாதிரி 8க்கு 3, அப்படி தான் நமக்கு கணக்கு வருது பாருங்கள். அப்படி வருதான்னு பாருங்கள், கணக்கு வச்சு பாருங்கள். 3 4 6 எப்படி வருதான்னு பாருங்கள். 346 அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இங்கே இருக்கிற 3ஆம் நம்பர் எடுத்து இங்கே கொடுக்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிற 4 நம்பர் எடுத்து இங்கே கொடுக்குறதுக்கு 3ஆவது, அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒரு அதாவது 1 2 3 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி கணக்கு உங்களுக்கு வச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் எடுக்க வேண்டாம். இதில் வந்து நமக்கு 3 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏதாவது வேறு ஏதாவது நம்பர் கொடுங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் வரும், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 மணி ரிசல்ட்டுக்கு, சாரி 1 மணி ரிசல்ட்டுக்கு வரணும். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் தான் நான் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக இந்த 346 அப்படிங்கிறது செட் ஆகலாம், இல்லை 342ங்கிறது செட் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.